He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் S K. இன்றைக்கி நம்ம பேச போகிறது விசாகப்பட்டினத்தில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட் இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான போட்டி பற்றி தான் பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இந்தியா முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரன்கள் அடித்தாங்க. இதில் Yashasvi Jaiswal two nought nine அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இமாலய ஸ்கோரை குமிச்சாப்புல. இதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண இங்கிலாந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இதில் அதிகபட்சமாக பென் ஸ்டோக்ஸ் வந்து நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சாப்புல. இந்திய தரப்புலேருந்து மிக பிரமாதமாக பந்து வீசின பும்ரா ஆறு விக்கெட் எடுத்தாப்புல. இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆடின இந்தியாவுக்கு இருபத்தெட்டு ரன்களுக்கு நோ லாஸ் அப்படிங்கிறதோட ரெண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்குது. இதை தொடர்ந்து நூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் இந்தியா முன்னிலை பெற்றிருக்கிறாங்க. மூணாவது நாள் போட்டி நாளைக்கு நடக்க போகுது. இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஒன்று இந்தியாவுடைய இளம் பிளேயர் அதிரடி மன்னன் ஜெய்ஸ்வால், யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பற்றி பேசியே ஆகணுங்க. ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய யாருமே உடைக்க முடியாத ஒரு சாதனையை வச்சிருக்கிறாப்புல. என்ன அப்படின்னா, உள்ளூர் போட்டிகளில் துலீப் டிராஃபி, ரஞ்சி டிராஃபி, ராணி கோப்பை இந்த மூணு உள்ளூர் போட்டிகள்லையும் டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்கான் மனுஷன். அதை தொடர்ந்து இப்போ சர்வதேச போட்டிகளில் சர்வதேச கிரிக்கெட்டில் இரநூறு அடிச்சிருக்கிறாப்புல. இந்த நாலு ஃபார்மேட்லையும், அதாவது மூணு உள்ளூர் போட்டி, ஒரு சர்வதேச போட்டி, நாலுலையுமே டூ ஹண்ட்ரட் அடித்த ஒரே பிளேயர் யசஸ்வி ஜெய்ஸ்வால். இது வரைக்கும் எந்த இந்தியன் பிளேயரும் இதை அடித்தது கிடையாது. இனிமேலும் இதை அடிக்கிறதுங்கிறது ரொம்பவே முடியாத காரியம். இந்த ஒரு இமாலய சாதனைக்கு ஜெய்ஸ்வால் சொந்தக்காரர் மாதிரி இருக்காப்புல. ஆக்சுவலாக அந்த டூ ஹண்ட்ரட் அடிக்கும் போது நான் அந்த மேட்சை வந்து லைவாக பார்த்தேன். நூற்றி தொண்ணூத்தோரு ரன் ஜெய்ஸ்வால் இருக்கும்போது அதர் என்ற நல்லா ஆடிட்டு இருந்த அஸ்வின் அவுட் ஆயிடுறாப்புல ஏழாவது விக்கெட்டா. அதுக்கு பின்னாடி உள்ளது மூணே மூணு பவுலர் தான். யார்? குல்தீப் யாதவ், பும்ரா, முகேஷ். இவங்க மூணு பேரும் எவ்வளோ அஞ்சு நிமிஷம் நிற்க போகிறாங்களா பத்து நிமிஷம் நிற்க போகிறாங்களா தெரியாது. களத்தில் டூ ஹண்ட்ரட் அடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். நூற்றி தொண்ணூத்தோரு ரன்னோட யசஸ்வி ஜெய்ஸ்வால் நிற்கிறாப்புல. மற்ற எந்த சீனியர் பிளேயராக இருந்தாலுமே உருட்டி எடுத்திருப்பாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே. நூற்றி தொண்ணூத்தொன்னுல இருந்துங்க அடிச்சான் பாருங்க மனுஷன், ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் டூ ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணாங்க. உண்மையாக அதுக்கெல்லாம் வந்து ஒரு தனி திறமை வேணும், ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். சான்ஸே இல்லைங்க. அதனால் அப்படியே அந்த டூ ஹண்ட்ரட் அடிச்சுட்டு அப்படியே ஜெய்ஸ்வால் அப்படியே கை உரம் எல்லாத்தையும் கலட்டிட்டு அப்படி தூக்கும்போது நமக்கே அப்படியே ஜிவ்வுன்னு அப்படியே ஏறிச்சு. உண்மையாகவே மிகச்சிறந்த எதிர்காலம் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு வந்து இந்தியன் டீமில் இருக்குது. பொதுவாகவே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை அவ்வளவு குயிக்காக அவ்வளவு வந்து வெற்றிகரமாக ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிளேயர் டெஸ்ட் போட்டி ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தேகம்லாம் தவிடுபடி ஆயிடுச்சுங்க. இந்த உள்ளூர் போட்டிகள்லேயே மூணுலேயுமே டெஸ்ட்டில் டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிற விஷயமே எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். உண்மையாகவே இந்தியாவுடைய ஒரு சிறப்பான எதிர்காலம்னு சொல்லலாம் யசஸ்வி ஜெய்ஸ்வாலை. அதை தொடர்ந்து நம்ம பேச வேண்டிய இன்னொருத்தர் பும்ரா. அதாவது இந்தியன் பிச்சஸ் எல்லாமே ஸ்பின்னுக்கு தான் வந்து எடுக்கிற மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஃபாஸ்ட் பவுலர் விக்கெட் எடுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதனால தான் இங்கிலாந்தே வந்து மூணு ஸ்பின்னரோட இறங்குறான், ஒரு ஃபாஸ்ட் பவுலரோட. இதே வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் என்னாங்க, ஃபாஸ்ட் பவுலர் அதிகமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் ட்ராக்காக இருக்கும், மூணு நாலு பவுலர் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர் இருப்பான், ஒரே ஒரு ஸ்பின்னர் இருப்பாங்க. அதுபோல் இந்தியன் பிச்சஸில் ஸ்பின் சப்போர்ட் பண்ணுற இந்தியன் பிச்சஸில் ஒரு fast bowler reverse swing, in swing, out ஸ்விங்லாம் போட்டு கலக்கி ஆறு விக்கெட் எடுத்து எதிரணி ஒட்டு மொத்தமாக முடக்கிறது அப்படிங்கிறதுலாம் சாதாரண காரியமே கிடையாதுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் இங்கிலாந்தோட பேட்டிங் பார்த்தா நமக்கே பயமாக இருந்துச்சு. அதிரடியாக தான் ஆடுறாங்க. ஐம்பத்தொம்போது ரன்னுக்கு பார்ட்னர்ஷிப் அருமையாக போட்டிருக்கான் அந்த கிராலியும் அந்த பென் டக்கட்டும். அப்போதான் வந்து குல்தீப் யாதவ் வந்து ஒரு பிரேக் கொடுக்குறாப்புல. அதுக்கடுத்த நூற்றி இருபது வரைக்கும் அடுத்த விக்கெட் விழுகலை. நான் கூட பெரிய ஸ்கோர் அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுக்கு பிறகு தாங்க பும்ராவுடைய மேஜிக். ஆமாம், reverse swing, in swing, out swing போட்டு கிழிச்சிட்டான் மனுஷன், எவனுமே தப்பலை. யார் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இது பண்ண ஆலி போப்புக்கு வந்து ஒரு இன் ஸ்விங் போட்டு போல்ட் எடுப்பான் பாருங்க, தெரிச்சு போகும் பாருங்க, பார்க்குறக்கே நமக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஜோ ரூட், ஜோ ரூட்டெல்லாம் விட்டால் இரநூறு ரன் முந்நூறு ரன் அடிப்பான். அவனுக்கு ஒரு அவுட் ஸ்விங் போட்டு ஒரு ஸ்லிப்பில் ஒரு கேட்சு, சான்ஸே இல்லைங்க. அதே மாதிரி பேர்ஸ்டோவுக்கு ஒரு ஒரு இன்ஸ்விங் டெலிவரி கலக்கலக்கு கலக்கி விட்டாங்க. ஒட்டு மொத்தமாக இங்கிலாந்தோட சோழியே முடிச்சு விட்டான். ஆறு விக்கெட் எடுத்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. உண்மையாகவே பும்ராவுடைய இந்த பவுலிங்லாம் பார்க்கும்போது நமக்குலாம் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பவுலரை வச்சுக்கிட்டு இவங்க ஏன் வந்து இந்த இந்தியன் கண்டிஷன்லாம் ஸ்பின் பவுலருக்கு ஸ்பின்க்கு எடுக்கிற மாதிரி ஒரு பிச்சை தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் கூட நமக்கு இருக்குது. ஏன்னா Shami world class bowlers, fast bowlers இருக்கிற நாட்டையெல்லாம் விட பும்ரா, ஜஸ்பிரீத் பும்ரா, சமி, முகமது சிராஜ் இந்த மாதிரி வேர்ல்டு கிளாஸ் வந்து ஃபாஸ்ட் பவுலர்லாம் வச்சுக்கிட்டு இவங்க எதுக்கு வந்து ஸ்பின்னுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பிச்சை தயார் பண்ணி இது பண்ணணும்? வேர்ல்டு கிளாஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பொதுவாக உள்ள ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் எடுக்கிற மாதிரி ஒரு பிச்சை தயார் பண்ணாலுமே எந்த கண்டிஷன்லையும் இந்தியன் டீம் ஜெயிப்பாங்க. அந்த அளவுக்கு தரமாக இருக்குது இந்தியன் பவுலர்ஸ் வந்து. அதனால் இதை பற்றியான ஒரு சிந்தனையை வந்து இந்திய அணி யோசிக்கணும். நூற்றி எழுபத்தொரு ரன்கள் முன்னிலை பெற்றிருக்கிறாங்க. நிச்சயமாக இன்னும் வந்து அடுத்தடுத்து ஒரு பெரிய ரன்களை குவிச்சு ஒரு பெரிய ஒரு இலக்கை இங்கிலாந்துக்கு செட் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க. பெரிய இலக்கை செட் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இங்கிலாந்துக்காரங்க எப்போ எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்ல முடியல. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இரநூத்தி ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் ரெண்டாவது இன்னிங்ஸில் நானூறுக்கு மேலே அடித்து இந்தியாவுக்கு டூ ஹண்ட்ரட் சம்திங் செட் பண்ணி ஜெயிச்சு விட்டாங்க. ஏன்னா இந்திய ஆடுகளங்களில் நாலாவது அஞ்சாவது நாள்லாம் ஆடுறதுங்கிறது, அது ஸ்பின் எதிர்கொண்டு ஆடுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் இந்தியா ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களில் சொல்லுங்கள். நன்றி.